அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். இன்றைக்கு காலையில் சுமார் 32 அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கின்ற பொழுது பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்படாதது. தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு மதங்களை சரியாக வச்சு அதை மழை காலத்தில் பெய்கின்ற நீரை சேமித்து அந்த பகுதியில் விவசாயத்துக்கு தேவையான நீரை நாங்கள் வழங்கணும். நிலத்தடி நீர் உயர்வு நடவடிக்கை எடுத்தோம். நீங்கள் செய்த கோரிக்கை மனு மூலமாக கொடுங்க, நாங்கள் அதை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுத்தோம்.
ஐயா, குழந்தைகளுடைய பிறப்பு விகிதத்தை காரணம் காட்டி 207 பள்ளிகளை மூடி இருக்கான்னு சொல்லி பள்ளிக்கல்வி இயக்குனர் சொல்றாரு. பள்ளிகளை மூடுறது வந்து திமுக ஆட்சியுடைய சாதனையா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சாதனை. 207 அரசு பள்ளியில மூடிதான் திமுக சாதனை. ஆகவே அதை மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தா போராட்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே இயங்கி வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளியிலே ஏற்படுத்தினோம். அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான், அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமாக திறக்கப்பட்டது. இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத காரணத்தால இன்றைக்கு சுமார் 207 பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது. வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த அரசு அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, 1.5 வருஷத்துல திருப்பத்தூர் மாவட்டத்துல 24 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க திமுக ஆட்சியில. 1.5 ஆண்டுகள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல 24 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வர்றேன். இன்றைக்கு உங்க பத்திரிகையிலே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது. இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகிற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு அனுமதிக்கவில்லை. அதனாலதான் நீ குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல் தான் இது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் பழக்கத்திலே ஆளானவர்கள் தான் இந்த செயலில் அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல்.
திருப்பத்தூர் மாவட்டத்துல
தமிழக முதல்வர் வந்து தாயுமானவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இது மக்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கின்ற எதிர்கட்சி தலைவராக நீங்க என்ன சொல்றீங்க?
அது நீங்க தான் சொல்லணும். தொலைக்காட்சி நண்பர்கள் தான் போய் பார்த்து நேற்று தான் தொடங்கி வச்சிருக்காரு. நல்லதா கெட்டதா என்ன எதிர்காலத்தில் பார்த்து சொல்ல முடியும்.
இல்ல, அந்த திட்டங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதாவது அதுதாங்க, நீங்களே கேள்வி கேட்டுட்டீங்க. என்ன இந்த திட்டம் நன்றாக இருக்கும்னா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார். எல்லா திட்டத்தையும் தொடங்கி தான் இருக்கிறார். அவர் தொடங்கின திட்டம் எதுவும் நல்லதா இருக்குது? ஆக திட்டத்தை துவங்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனா அதை நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும். அப்பதான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க? சுமார் 50 திட்டத்தை அறிவிச்சு 50 குழு போட்டிருக்காங்க. அந்த 50 குழு கிடப்புல கிடக்குது. அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, அதோட அந்த திட்டத்துக்கு நல்லா அறிவிப்பு கொடுப்பாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க, உங்களுடைய தொலைக்காட்சியில அழகா காட்டுவீங்க, உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க, நாங்களும் பதில் சொல்லுவோம். ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும். அப்பதான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம்.
அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கு, நல்லபடியா மக்கள் மத்தியில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் தெரிவிக்கிறாரு.
அதான் நான் சொல்றேன், ஒரு திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது. திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனாதான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆலை கழிவுகள் அதிகமாக அந்த ஆற்றில கலந்து நீதிமன்றம் இன்றைக்கு திமுக அரசுக்கு ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் இங்க கூட பேசும்போது இந்த 32 அமைப்பை சேர்ந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது இன்று நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீரை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கின்ற ஏரிகளை, குளங்களோ, நதிகளை விட வேண்டும் என்பதுதான் அதிமுக அரசுடைய திட்டம். அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. அதே போல எல்லா நகரத்தில் இருக்கணும் வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்தம் பண்ணா தான் அந்த பகுதியில் இருக்கின்ற நிலத்தடி நீர் சுத்தமாக கிடைக்கும்.
சார் சார் ஓபி.
புதைமின் திட்டம், மின்சார கட்டண உயர்வு, தொழிலாளர்கள் மக்கள் பாதிப்பு எப்படி ஐயா பாக்குறீங்க?
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு, யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சிகள்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ அன்வராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறுபடியும் போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரேயன் கட்சியில் நீக்கப்பட்டார், பாடி சேர்த்துல மறுபடி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா.